Pandian store serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே வருத்தப்பட்டுட்டே வந்து மயில எல்லா உண்மையும் ராஜி மீனா கிட்ட சொல்கிறாங்க. எனக்கு போட்ட மொத்தம் எண்பது பவுன் நகலை முக்கால்வாசிக்கு மேலே வந்து கவரிங் தான். எதுக்காக நான் எப்போ பாரு பயந்துட்டே இருக்கேன் நீங்கள் கேட்டிங்கல்ல, அதுக்கான காரணம் இதுதான் சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாக்கியம் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் மயிலு எல்லா விஷயமும் சொல்லிடுறாங்க. உடனே நம்மளுடைய பாக்கியத்தை கிட்ட வந்து இப்படி ஒரு பொய் சொல்கிறது எல்லாமே ரொம்ப பெரிய தப்பு தான். ஆனால் அதுக்காக நாங்கள் வந்து மயிலாக்காவோட வாழ்க்கையை வந்து அழிக்க மாட்டோம். நீங்கள் எதை நினச்சி கவலைப்படாமல் இருங்க. இந்த விஷயத்த வந்து எப்படி சொல்லணுமோ நம்ம அப்படி சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரொம்பவே thanks, நீ அட்லீஸ்ட் இப்படியாவது யோசிச்சதுக்குன்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்தில் வந்து மயில் வந்து இருக்காங்க. அடுத்த ட்ராக்காக வந்து எல்லாரும் உட்கார வச்சு ரெடி பண்ணிட்டு அவங்களுக்கான மரியாதை, அதாவது தாலி பிரித்து கோக்கிறதுக்கான எல்லா விஷயமும் பண்ணுறாங்க. அப்போ வந்து நம்ம ராஜியோட சித்தப்பா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு இப்போதான் சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எனக்கு ரொம்பவே சந்தோஷமா கதிர் ராஜியோட கல்யாணத்தை பார்க்க முடியலையே நினைச்சு நான் வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ எனக்கு சந்தோஷம் தான். மாப்பிள்ளை கட்டுடா என்னுடைய ராஜியோட கழுத்துல தாலியை அதை நான் பார்க்கணும்னு சொல்றாங்க. உடனே ஐயரே இங்க பாருங்க, இது வந்து பார்க்கறதுக்கே போட்டோகிராஃபரா நான் எப்படி இருக்கணும் தெரியுமா, ரியல் கல்யாண போட்டோ மாதிரி இருக்கணும்னு நல்லா சொல்றாங்க. இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க நம்மளுடைய ராஜி. எல்லாருமே வந்து தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் எல்லாமே நல்லபடியா முடிச்சிடுறாங்க. அடுத்ததா வந்து இப்ப நம்மளுடைய காந்திமதி பாட்டி வந்து எப்படியாவது ராஜியை மீட் பண்ணணும், அவ எப்படி இருக்கான்னு பார்க்கணும்னு சொல்லிட்டெல்லாம் ரொம்பவே ஈகரா இருக்காங்க. ரொம்ப ஈகரா இருக்கும்போது அங்க வெளியே வராங்க. மயில வந்து காக்காவுக்கு சாப்பாடு வைக்க அதை பார்த்ததும் உடனே ராஜி கதிர் ரெண்டு பேரையுமே போயிட்டு அங்க மயில வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமா போறாங்க. அங்க போனது காந்திமதி பாட்டி ஆசீர்வாதம் பண்றாங்க. அந்த ஆசீர்வாதம் வாங்கிட்டு அங்க இருந்து கிளம்பி வராங்க. இதை வந்து சக்திவேல் வந்து பாத்துறாங்க, முத்துவேலும் பாத்துறாங்க. முத்துவேல் எதுவும் பேசாம சைலண்டா அங்க இருந்து கிளம்பி போறாங்க. இதை பார்த்து ராஜி ரொம்பவே சந்தோஷத்துல வந்து இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.